Om Sairam. என் அன்பு குழந்தையே, வரும் வியாழக்கிழமை உன் கையில் ஒன்று கிடைக்கும். சட்டென நெற்றியை என் தொடு என் செல்லமே. இதோ வரும் வியாழக்கிழமை நடக்கப் போகும் அதிசயங்களும் அற்புதங்களும் என்ன தெரியுமா? நிச்சயம் நீ கேட்டால் மகிழ்ச்சியின் உச்சிக்கே சென்று விடுவாய். இன்று உன் சாயப்பா கொடுக்கும் இன்றைய நாள் நல்ல விடியலின் அற்புதமான உண்மையான சத்திய வாக்கு. பொறுமையுடன் கேள் என் செல்லமே. உன் ஆசைகள் அனைத்தும் நிராசைகளாக மாற்ற மாட்டேன். நிராசை, உற்சாகமின்மை, மனச்சோர்வு இவற்றில் எல்லாம் நான் சிக்கிக்கொள்ள விடமாட்டேன் உன்னை. என் செல்ல பிள்ளையை நான் சிக்கிக்கொள்ள விடமாட்டேன். என்னுடைய உண்மையான சேவகர்களிடம் மட்டுமே தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உன் சாயப்பா என்றும் நான் நானாகத்தான் இருப்பேன். உன்னுடைய காரியம் அனைத்தையும் உனக்கு முன்பாகவே நான் செய்து முடித்து விடுவேன். நீ வேண்டுமானால் பாரு, உன்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தப் போகிறேன். என்னுடைய பேச்சு வெறும் பேச்சல்ல என் செல்லமே, வீணான பேச்சுமல்ல. என்னை நம்பு. எந்த ஒரு உழைப்புக்குமே அதற்கு ஏற்ற வருமானம் உண்டு என்பார்கள். அதுபோலத்தான் நீ எந்த ஒரு விஷயத்தில் ஆழ்ந்து போகின்றீரோ அதற்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். என்னை சாயி சாயி என்று கூப்பிடும் உனக்கு மனதார என்னை என்ன வேண்டும் உனக்கு என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய பலன் கிடைக்காமல் என்றும் போகாது. என் செல்ல பிள்ளை, நீ என்னை ஆசையாக அழைத்தால், மனதார அழைத்தால் உடனே உன்னிடம் ஓடோடி வந்து உன் அருகில்தான் இருந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு காட்சி தருவேன் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து. அந்த நேரத்தில் நீ ஆசைப்படும் அத்தனை விஷயங்களும் வேண்டுதல்களும் நிராசையாக போகாமல் அதனை நல்ல ஆசையாக நீ விருப்பப்பட்டபடியே நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். உற்சாகமாகாமல் போவதற்கோ மனசோர்வு ஆவதற்கோ நிச்சயமாக விடமாட்டேன். என் உண்மையான சேவர்களில் மட்டுமே தான் நான் குடிகொண்டிருப்பேன். ஏதாவது ஒரு தேவைக்காக என்னை துதித்தால் கூட அதில் உனக்கு உண்மையான நிலை இருக்க வேண்டும். தகுதியான ஒன்றிற்குத்தான் நீ ஆசைப்பட்டு கேட்டால் அதை நான் நிச்சயமாக தவறாமல் தந்து விடுவேன். அதேபோல் உண்மையாகவே என்னை குருவாக ஏற்றுக்கொண்டு என் சொல்படி நடந்து நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு ஆசைகளை அடக்கி யார் ஒருவர் உண்மையாகவே அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு முயற்சிக்கிறாரோ அவரே எனக்கு ஒரு சேவகராக ஏற்றுக்கொள்வேன். அவருக்கு நான் சேவகராக மாறிவிடுவேன். இது என் வெறும் பேச்சல்ல, வீணான வாக்கல்ல, இது உன்னுடைய சாயப்பாவின் சத்திய வாக்கு.
இனி வரும் காலங்களில் என் துணையோடு உன் வாழ்வை வாழப்போகிறாய். அதற்கு சான்றாக இப்போதே உன்னிடத்தில் வந்துவிட்டேன். நீ கேட்பது அனைத்தையும் நிறைவேற்ற தயாராகிவிட்டேன். இந்த நாளில் என் வாழ்த்துக்களை கூறி உன்னிடமே இருக்கப் போகிறேன். என் செல்ல பிள்ளைக்கு இப்பொழுது மகிழ்ச்சிதானே? சுமைகளைக் கண்டு நீ துவண்டு போகக்கூடாது. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். உனக்கு துணையாக இருப்பது கடவுள் என்றால் எதிரில் இருப்பது நானாகத்தான் இருப்பேன். நல்ல செய்தி ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஆம் செல்லமே, மகிழ்ச்சியாக இரு. நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கே தரப்போகிறேன். நீ மனதை குழப்பும் பிரச்சனைகள் எல்லாம் விரைவில் சரியாகிவிடும். விரைவில் என் செல்ல பிள்ளையாக நீ மகிழ்ச்சி அடைவாய். உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, உன்னுடைய கடன் பிரச்சனைகள், உன்னுடைய உடல் நலம் எல்லாவற்றையும் நான் தீர்த்து விடுவேன். உன் உடல் நலத்தை நான் பாதுகாப்பேன் என் செல்லமே. பிறகு பார், அதிசயம் நடக்கும். உன் வாழ்வில் உன்னை சூழ்ந்துள்ள பிரச்சனைகளை தைரியமாக அதை எதிர்த்து நின்றால்தான் நீ வெற்றி காண முடியும். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறையாமல் இருந்தால்தான் என் உதவி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உனக்கென்று நான் எழுதியதுதான் நடக்கும். அதை மீறி ஒரு துளி கூட நடக்காது. மற்றவர்களை நீ காயப்படுத்தக்கூடாது. மற்றவர்களை நீ காயப்படுத்தக்கூடாது என்று நினைக்கும் உன்னை நான் எப்படி உன்னை காயப்படுத்துவேன்? என் செல்ல பிள்ளை, தைரியமாக இரு. நம்பிக்கையோடு என்னை நினைத்து, மனதார நினைத்து நீ ஒரு தீபம் ஏற்று. உன் வீடு முழுவதும் தீப ஒளியாக நான் காட்சி தருவேன். ஆம் செல்லமே, உன் தீப ஒளியாக நிச்சயமாக நான் காட்சி தருவேன். உனக்கு பிறவியிலேயே உதவும் மனம் உண்டு. எப்போதும் ஓடி ஓடி உதவுவாய். உனக்கு கஷ்டம் வரும்போது யாரும் உதவவோ பங்கு கொள்ளவோ முன் வரவில்லை. உன் சாயப்பா நான் தானே வந்தேன். பயம் உன்னை சிந்திக்க விடாது. நான் சொல்வதை கொஞ்சம் சற்று மனதார கேட்டுக்கொள். பயம் உன்னை சிந்திக்க விடாது. வாழும் இந்த நிமிடம் வரை எதுவும் சொந்தமில்லை உனக்கு. நிச்சயம் நீ நினைக்கும் அளவிற்கு நீ வாழ்வாய். நல்லது நடக்கும். அது நன்மையாகத்தான் இருக்கும். ஆம் செல்லமே, நீ எப்போதும் அழுது கொண்டே இருக்கிறாய். அது தவறு. உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நான் உன் கனவின் மூலம் அடுத்த நல்ல நிகழ்வுகளை தெரிவிக்கப் போகிறேன். என்னிடம் வைத்த கோரிக்கைகளை உனக்காக நிறைவேற்றப் போகிறேன். ஆம் செல்லமே, நிச்சயமாக நாளை அந்த வியாழக்கிழமை நாளில் உனக்கான நல்ல செய்தி கேட்பாய். நீயோ இப்போது மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டாய். வாழ்க்கையின் மீது இருந்த நம்பிக்கையும் குறைந்து விட்டது உனக்கு. சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது. கர்மா என்று எடுத்துக்கொள்ளவும் முடியவில்லை, விதி என்று தள்ளிவிடவும் முடியவில்லை என்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகிறாய். பொறுமையாக இரு, சகித்துக்கொள், நம்பிக்கையுடன் இரு. என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக என் உயிரையும் கொடுப்பேன். ஏனென்றால் உன் மனதில் இருந்த சகல துக்கங்களையும் நிச்சயமாக எல்லாம் நாளை தீர்த்து விடுவேன். நீயே ஆச்சரியப்படுவாய். இதுவரை சதா காலமும் நீ துன்பத்தை நினைத்து கொண்டிருந்ததால் அதன் தாக்கம் இன்று வரை இருக்கிறது. இனி எப்போதும் என் நாமத்தையே உச்சரித்து வா. அது உனக்குள் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வரும். அந்த மாற்றம் உன்னை என்னிடத்திற்கு அழைத்து வரும். அப்போது பார், உன் துன்பத்திற்கான நிவாரணத்தை நான் நிச்சயமாக உனக்கு தருவேன். நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் நீ பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோணல் சிந்தனைகளை அசை போடுகின்றாய். முதலில் அந்த மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் உன்னால் உன் லட்சியத்தை பற்றியும் உன் வளர்ச்சியை பற்றியும் நிச்சயமாக சிந்திக்க முடியும். ஆம் செல்லமே, கவலைப்பட்டது போதும். இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகிறாய். வருந்த வேண்டாம். இந்த உலகத்தில் ஏமாறாதவர்களே கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் நிச்சயம் உனக்கு பதில் கிடைக்கும். என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் மனமார்ந்த ஆசீர்வாதமும் சத்தியமும் நிச்சயமாக நாளைய பொழுது வியாழக்கிழமைக்குள் உனக்கு நிச்சயமாக எல்லாம் உன் கைகளில் வந்து சேரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.